திமுகவையோ பெரியாரையோ திராவிடத்தையோ நீங்க எதிர்த்து விட்டால் அவனுக்கு இருக்கிற ஒரே கருவி ஆரிய கைக்கூலி, ஆர்எஸ்எஸ் கூலி, பிஜேபி கைக்கூலி, இதையே தான் பேசிட்டு இருப்பான். நான் இவனுக்கு தான் பேர் வச்சிருக்கேன், போடா பிக்காலி அப்படின்னு. பிக்காலி பைத்தியக்கார பயிலுக்கு. டேய், என் மரபணுவை சோதிச்சு பாடுறா, இங்க உட்கார்ந்து இந்த மான மறவர் கூட்டத்தை சோதிச்சு பாடுறா, என் பரம்பரையில ஓடுதடா. எந்த வடிவத்தில் சாதி, மதம், அதிகாரம், அரசியல் ஆதிக்கம் எந்த வழியில் அநீதி வந்தாலும் எதிர்த்து போர் புரிகிற மரபு தமிழன் மரபடா. எனக்கு எந்த திராவிடனும் கத்துத்தர வேண்டியதில்லை. எனக்கு பெரியார் எந்த சொரியார் வந்து எதிர்த்து போரிட எனக்கு கத்துத்தரவில்லை. என் பரம்பரை மரபணுவில் என் ஜீன்ல இருக்குடா போர்க்குணம். ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியனின் பேரனும் பேத்திகளும் ஆற்ப திருட்டு திராவிட படையை கடக்க மாட்டோமா? எனக்கு வந்து நீ கத்துத்தரியா? நீ எனக்கு கத்துத்தர, எனக்கு எதுக்குறதுக்கு? அது மதவாதத்துக்கு எதிராக. பெரியார் இவன் என்னுடைய அண்ணன், தமிழ் பேரினத்தின் பெரியார் பழனி பாபா மதவாதத்திற்கு எதிரான குறியீடு. சத்தியமா சொல்றேன், அல்லா மேல ஆணையிட்டு, இறைமகன் இயேசு மேல, நான் வணங்குகிற என் முருகன் மேல ஆணையிட்டு சொல்றேன்டா, அவன் மதவாதத்துக்கு எதிரான குறியீடு. பெரியார் மதவாதத்துக்கு எதிரான குறியீடு. எந்த மதத்திற்கு எதிரான குறியீடு? யார் வர்றது? யார் வருவது? பெரியார் மதவாதத்திற்கு மதத்திற்கு எதிரான குறியீடு தான். எந்த மதத்திற்கு? பார்ப்பனர்கள், நம்மில் கீழான சாதி மக்கள், நம்மில் கீழானவர்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், இந்த நாலு கூட்டமும் நமக்கு எதிரி என்று பெரியார் பேசியிருக்கிறார். எப்போ? தன்னுடைய பிறந்த நாள் செய்தியிலே. இந்த நாலு கூட்டமும் நமக்கு எதிரி என்றால் அந்த நமக்கு என்பதில் யார் இருக்கா? கிறிஸ்தவ இஸ்லாம் எதிரின்னா இந்த நமக்கு எதிரி, அந்த நமக்குல யார் இருக்கா? நம்மில் கீழான மக்கள், கீழான சாதி, அந்த சாதி எதது? யார் பதில் சொல்வா? பெரியாரின் பெரும்பக்தர்கள் யார் வந்து பதில் சொல்வா? யாரு இதற்கு பதில் சொல்லாம நீ தெருநாயை கல்ல விட்டு எறிஞ்சா நாலு தெரு தள்ளி போய் குலைக்கிற மாதிரி அங்க இருந்துகிட்டு போட்டா போய் நோட்டா போய் அது போய் இது. ஏய், கேட்கிற கேள்விக்கு பதில் இருக்கா அவன்கிட்ட? இருக்கா? நாங்கள் தமிழர்கள் என்று சொல்லுவது இன எழுச்சிக்கு எதிரானது என்று பெரியார் சொல்கிறாரே. நாங்கள் தமிழர்கள் என்று சொல்வது இன எழுச்சிக்கு எதிரானது என்றால் எந்த இன எழுச்சிக்கு எதிரானது? யார் பதில்? யார் சொல்லுவா? எந்த இன எழுச்சி?
மொழி அபிமானம் இல்லை, தேசாபிமானம் இல்லை, ஈனாபிமானம் இல்லை என்றால் இங்கிலீஷ் படி, இங்கிலீஷ் நாகரிகமான மொழி, அந்த இங்கிலீஷ் மொழி அபிமானம் மட்டும் எப்படி வந்தது? எதற்கு வந்தது? யார் பதில் சொல்லுவார்? யார் பதில் சொல்லுவார்? இங்க பாரு, கொன்னே வருவேன். ஒழுங்கா பேசாம சரணடைஞ்சிரு என்கிட்ட, சரணடைஞ்சிரு. செத்து போச்சு உன் தத்துவம். தமிழ் தேசியம் சத்தோட எழுந்து வருது, கெத்தா நிக்குது. நீ செத்து போன இருட்டுக்குள்ள எங்கேன்னு கணக்கு பார்த்து காசு கொடுக்காம நீனு. ஏய், நீங்க எல்லாம் பெரிய கொம்பாதி கொம்பன் கோட்பட்டு சிங்கம் தானே, சிங்கம் தானே நீ, பெரிய கொள்கையாளன் தானேயா? ஓட்டு காசு கொடுக்காம என்னை வென்ற வெள்ளு பார்த்து. அப்புறம் செத்து போயிட்ட நீ. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நீ வைதேகி காத்திருந்தால் கிளைமேக்ஸ். ஐயா விஜயகாந்த் ரெண்டு நாளுக்கு முன்னாடியே இறந்துருவாரு, அப்படியே நிற்பாரு. ஒரு இதில் சாத்தி வச்சிருக்கோம் அக்கா ரேவதியை, போயிட்டு அருவாளை கையில் கொடுத்துட்டு அந்த இளம் காதலர்களை தப்பிக்க வைக்க அப்படி நிற்கும் போது அண்ணன் ராதாரவி ஆட்களை கூட்டிட்டு வந்து நிற்பாரு. யாரு? ஐயா ஸ்டாலின் மாதிரி அப்படியே நின்றுருப்பாரு. கடைசியா அருவாளோடு நிற்கிறார் நிற்கிறாருன்னு காத்தடிச்சோன்னு சத்துன்னு விழுவாரு. இருபத்தாறுக்கு பின்னாடி நிம்பாரு, எல்லாம் விழும். சத்துன்னு விழு நிம்பாரு, செத்து விழும். எங்க இருக்கு உங்க கோட்பாடு? எனக்கு நேரம் பத்தலை விட்டுட்டு போறேன். இந்த மாதிரி என் பிள்ளைய பாதி பிள்ளைக்கு பேச நேரம் இல்லை. விட்டா நீ எம்மா என்ன ஆவ நீ? எதுவுமே உனக்கு தெரியாது. நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது படம் பார்த்து கதை சொல்லுதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. படத்தை பார்த்து ஆளாளுக்கு ஒரு கதை சொல்லுவோம். அப்படி பல பேர் பெரியார் படத்தை பார்த்து கதை சொல்லிட்டு இருக்காங்க எனக்கு. டேய் படிங்கடா போய். நான் பெரியாரை படிச்சுட்டு இப்படி எழுதியிருக்கிறார், இப்படி பேசியிருக்கிறார், இப்படி சொல்லியிருக்காருன்னு சொல்றேன். அதுக்கு பதில் சொல்லாம இவர் பிரபாகரனை பார்த்தாரா? ஏய் சப்ஜெக்டை மாத்தாது, இங்க வா. நான் பிக்காலின்டன் டென்ஷன் ஆகுறான். நம் மதிப்பிற்குரிய ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் அண்ணாத்த படத்துல என் தம்பி இது துறைகிட்ட கூட சொன்னேன், அண்ணாத்த படத்துல என் தம்பி சூரிகிட்ட பேசுறா அப்படி, மாப்பிள்ள நம்ம எத்தனையோ பேரை அடித்தோம், அப்போலாம் வராத பேரு இந்த பிக்காளி பேரை அடிச்ச உடனே ரொம்ப பேராயிருச்சுப்பா அப்படிங்கிறப்ப. இப்ப நான் எத்தனையோ பேரோட எதிர்த்து பேசியிருக்கேன், ஆனா இந்த பிக்காளி பயல்களை போட்ட போடல நாடெங்கிலும் என்னை தான் பேசிட்டு இருக்கிறான். இங்க பாரு, சிவ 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 நமச்சிவாய நமச்சிவாய சீமான் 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 நாசமா போக, சீமான் நாசமா போக, இதான் பேசிட்டு இருக்கான். என் பேரை உச்சரிக்காதவன், என் தலைவன் பேரை பேச பயந்தவன், பேரையே சொல்லக்கூடாதுன்னு நினைச்சவன் இன்னைக்கு டிவிக்கு டிவி உட்காந்துக்கிட்டு பிரபாகரன் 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 இருக்கான். ஆனா உங்களுக்கு ஒண்ணு வச்சிருக்கேன், நாங்கள் தந்தை பெரியார் யாரை வர அவர்கள், திரு பிரபாகரன் அவர்கள். டேய் பிச்சு பெருமை உங்களை அயோக்கியா பயங்களா. பெரியாரை நாங்க வந்து தந்தை பெரியார்னு சொல்லிடணும், இவர்கள் திரு பிரபாகரன். டேய் மேதகு தலைவர் அவர்கள். எப்படி மேதகு தலைவர் அவர்கள்? தலைவர் பிரபாகரன், குறைஞ்சபட்சம் அதையாவது சொல்லணும், தலைவர் பிரபாகரன். முடியலைன்னு வச்சுக்க, திரு பிரபாகரன் போட்டா மிஸ்டர் ஈவேரா, திரு கருணாநிதி அவர்கள், அப்படிதான் நாங்க சொல்லுவோம். தம்பி என்ன கொடுக்குறியோ அதை தான் திருப்பி கொடுப்போம். நீ மரியாதையா பேசி பழகு. இப்பதானே படத்தை காட்ட ஆரம்பிச்சிருக்க, இப்ப திரு போட்டிருக்க, கொஞ்ச நாளைக்கு இப்ப திரு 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 திருன்னு போடுவேன். எப்போ எப்போ சரியாக இன்னும் ஒன்றரை ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசம் தேர்தல் முடிஞ்சு ஓட்டு எண்ணும் போது நீயே மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் பேசிடுவேன், பேச வைப்பேன். டேய் ரொம்ப காலமா ஒரு முருகனை கும்பிட்டுக்கிட்டு இருந்தான், நான் ஒரு முருகனை வரைஞ்சேன், எப்படி பண்றாரு பாருங்கண்ணா. இப்ப எல்லார் வீட்லையும் என் முருகன் தான் இருக்கான். நீ ரொம்ப நாளா பேசிக்கிட்டு இருந்த, இப்ப எல்லார் வீட்லையும் என் தலைவன் தான் இருக்கான். எல்லாருடைய அலைபேசியிலையும் வீட்டு முகப்பிலையும் எல்லார் வீட்டில் பிறக்கிற பிள்ளையும் பிரபாகரன் பிரபாகரன் என்று பெயர் தாங்கி பிறக்குது. எழுதி வச்சுக்க, இன்னும் சரியாக பத்தாண்டுகள் தமிழ் பேரினத்தில் என் பிரபாகரன் என் தலைவன் பெயர் தாங்கியே பெரும்படை நிக்கி நீ ஒன்னும் ஒன்னும் பண்ண முடியாது. இமிகிரேஷன்ல பார்க்கும்போது என் மகன் சின்னவனுக்கெல்லாம் மாவீரன் பிரபாகரன், அவனை கூட விடுவான். ஃபாதர் நேம்னு ஒன்று இருக்குல்ல, சீமான், முடிஞ்சது கதை. அதே மாதிரி இங்க ஒவ்வொருத்த பிரபாகரன் பார்க்கும்போது என்னங்க இந்த நாட்டில் எல்லாருமே பிரபாகரன்னா அவன் என்ன முடிவு பண்ணுவான்? Not a terrorist, Tamil national leader. எப்படி வரும்?